உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாநகர மாவட்ட திமுக சார்பில் மாநகர மாவட்ட பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தலைமையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக பொங்கல் விழா கோவை மாநகராட்சி ஐம்பத்தி மூன்றாவது வார்டு பீளமேடு புதூர், ராமநாதபுரம், பாரதி நகர் ஆகிய இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சமத்துவ பொங்கல் விழாவையொட்டி ஐம்பத்தி மூன்றாவது வார்டில் கிளைக்கழக செயலாளர் சசிகுமார் தலைமையில் கோலப்போட்டி, ஓவியப் போட்டி, சிறுவர் சிறுமியர் ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி போன்ற விளையாட்டுப் போட்டிகளில் தனித்திறன் போட்டிகள், மாறுவேட போட்டி, நடனப் போட்டி ஆகியவை நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவை தலைமையேற்ற கழக கொடியேற்றி பொங்கல் வழங்கி சிறப்புரையாற்றினார் கோவை மாநகர மாவட்ட பொறுப்பாளர் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக். இந்த விழா குறித்து பேசுகையில், தமிழ் மொழியை காக்கவும், தமிழகத்தில் சமத்துவத்தை வளர்க்கவும், தமிழர்களை காக்கவும் நமது தலைவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆற்றிய தொண்டு அளவில் அடங்காதவை. அதேபோல தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறுவயது முதலே பல போராட்டங்களை கண்டவர். இன்று வரை ஓய்வறியாமல் ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து உழைத்துக் கொண்டிருக்கும் ஒப்பற்ற தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் நாற்காலியில் அமரச் செய்து தமிழகத்தை காக்க வேண்டும். இல்லையென்றால் பாஜகவின் கைக்கூலியாக செயலாற்றி வரும் எடப்பாடி அரசு தமிழர்களின் தன்மானத்தையும் அடகு வைக்க தயங்காது என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். மேலும் தலைமையால் அறிவித்த பொங்கல் விழாவை கடமைக்காக செய்யாமல் இந்த விழாவை திருவிழாவாக மாற்றி காட்டிய கிளை செயலாளர் சசிகுமாரை பாராட்டி மனதார அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். அப்போது உடன் கழக கழக செயலாளர் சசிகுமார், பீளமேடு பகுதி துணைச் செயலாளர் நாகராஜ், தம்பு, விஜி, காளிதாஸ், ராமமூர்த்தி, லட்சுமணன், அக்ரி பாலு, சி கனிமொழி, பிரியா, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அதேபோல் பீளமேடு புதூர் பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையேற்று கழக கொடியேற்றி சமத்துவ பொங்கல் வைத்து பெண்களுக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் கோலப்போட்டியில் பங்கேற்ற பெண்களுக்கு வாழ்த்து தெரிவித்து கோலங்களை பார்வையிட்டார். பின்னர் அனைவருக்கும் பொங்கல் வழங்கி சிறப்பித்தார். அதன்பின் ராமநாதபுரம் பாரதி நகர் பகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் கழக கொடியேற்றி சமத்துவ பொங்கல் பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பித்ததுடன் சிறப்புரையாற்றினார். இதனையடுத்து வடவள்ளி புத்தூர் பகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு பொங்கல் வழங்கி சிறப்பித்ததுடன் கோலப்போட்டி, கேரம் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள், கோப்பைகள் வழங்கினார். தொடர்ந்து பொங்கல் விழா நடத்திய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் பொங்கல் விழா குறித்தும் தமிழர்களின் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுவதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்து பேசினார். அப்போது வடவள்ளி பகுதி கழக நிர்வாகிகள் சண்முக சுந்தரம், பாக்கியராஜ், தம்பி, புதூர்மணி, தியாகராஜன், அபிராமி, சுரேஷ், கோகுல், ராஜேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.